அரச ஊழியர்களுக்கு குறைந்தபட்சம் இருபத்தையாயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு திங்கட்கிழமை முடிவு. வாகன இறக்குமதி தடையால் ஏற்பட்டுள்ள சிக்கல். புலம்பெயர் இலங்கையர்களால் ஆரம்பிக்கப்பட்ட துவிச்சக்கர வண்டி பயணம் யாழில் நிறைவு. நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. கடவுச்சீட்டு பெற காத்திருப்போருக்கு வெளியான நற்செய்தி. அம்பாறையில் போராட்டத்தில் குதித்த வேலையற்ற பட்டதாரிகள். விடுதலை புலிகளின் தலைவரின் புகைப்படத்தை சீமான் பயன்படுத்த தடை கோரி மனு தாக்கல். லண்டன் பிரபல நட்சத்திர ஹோட்டலில் தீ, பலர் வெளியேற்றம். உலகில் மிக அதிக வரி விதிக்கும் நாடாக இந்தியா, ட்ரம்ப் சாடல். அரசு ஊழியர்களுக்கு குறைந்தபட்சம் இருபத்தையாயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தின் ஊடாக வழங்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், மேலும் சந்தையில் தற்போது பொருட்களின் விலைகள் வேகமாக அதிகரித்துள்ளன. அத்துடன் மக்களின் வாழ்க்கை சுமை அதிகரித்துள்ளது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு வரவு செலவு திட்டத்தின் ஊடாக மக்களுக்கு இந்த அரசாங்கம் நிவாரணத்தினை வழங்க வேண்டும். உயர்ந்துள்ள வாழ்க்கை சுமையை அரசு ஊழியர்களின் தற்போதைய சம்பளம் அவர்களுக்கு முழு மாதத்துக்கான தேவைகளுக்கு போதாது. அரசு ஊழியர்களின் தற்போதைய சம்பளத்தை கொண்டு மாதத்தில் இரண்டு வாரங்களை மாத்திரமே கொண்டு செல்ல முடியும். எனவே அவர்களுக்கான சம்பள அதிகரிப்பை அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தின் ஊடாக மேற்கொள்ள வேண்டும். எதிர்வரும் திங்கட்கிழமை ஜனாதிபதியினால் வரவு செலவு திட்டம் சபையில் முன்வைக்கப்பட இருக்கின்றது. இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாக தங்களது சம்பளம் அதிகரிக்கப்படும் என்ற பாரிய எதிர்பார்ப்பு அரசு ஊழியர்களிடத்தில் உண்டு. இவ்வாறான நிலையில் அதிகரித்துள்ள வாழ்க்கை சுமையை கருத்தில் கொண்டு குறைந்தபட்சம் அரசு ஊழியர்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் வரையில் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் விதிக்கப்பட்ட வாகன இறக்குமதி தடையை முற்றிலுமாக நீக்குவது குறித்து அரசாங்கத்தின் தீர்மானத்தை தொடர்ந்து இரண்டு வாரங்கள் கடந்துவிட்ட நிலையில் வாகன இறக்குமதியாளர்கள் பலர் இடர்களுக்கு முகம் கொடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரஞ்சிகோ ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றில் இலங்கை வங்கிகளால் வழங்கப்படும் கடன் கடிதங்களை ஜப்பானின் முன்னணி வங்கிகள் மறுப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வாகன இறக்குமதி தடை விதிக்கப்பட்ட போது அரசாங்கம் எடுத்த முறையற்ற முடிவின் காரணமாக முன்னணி ஜப்பானிய வங்கிகள் இப்போது இலங்கையின் கடன் கடிதங்களை மதிப்பிடுகின்றன. இது வாகன இறக்குமதியாளர்களுக்கு பெரும் பிரச்சனையை ஏற்படுத்துகிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நிதிச் செயலாளர் பி பி ஜெயசுந்தர தலைமையிலான நிதி அமைச்சகம் ஏற்கனவே கடன் பத்திரங்களை வழங்கிய வாகனங்களை இறக்குமதி செய்வதை தடை செய்ய எடுத்த தவறான முடிவுகளின் காரணமாகவே தற்போது இவ்வாறான பிரச்சினை எழுந்துள்ளது.
எனவே இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண அரசாங்கம் தலையிட வேண்டும் என்றும் இந்திக சம்பத் கோரிக்கை விடுத்துள்ளார். அதேவேளை உற்பத்தி செய்யப்பட்ட ஆண்டுக்கு பதிலாக வாகனங்களின் உற்பத்தி திகதி தொடர்பான தொழில்நுட்ப சிக்கலையும் சரி செய்யுமாறு அரசாங்கத்திடம் மேலும் கோரியுள்ளார். குறித்த உற்பத்தி திகதி தொடர்பான விதிமுறை இரண்டு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட பழைய வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு சிக்கலான ஒரு நிலையை ஏற்படுத்தியுள்ளது. இதன் விளைவாக ஏற்படும் பல்வேறு பிரச்சினைகளால் வாகனங்களின் விலைகளும் அதிகரித்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் உற்பத்தி திகதி தொடர்பான விதிமுறை இந்த கால வரையறையை ஐந்து ஆண்டுகளாக அதிகரிக்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துவதாகவும் இதனால் குறைந்த தேவை மற்றும் குறைந்த விலையில் அதிக வாகனங்களையும் இறக்குமதி செய்ய முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புலம்பெயர் இலங்கையர்களால் கொழும்பிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட துவிச்சக்கர வண்டி பவனி யாழ் புத்தூர் வைத்தியசாலையை இன்றைய தினம் வந்தடைந்துள்ளது. புத்தூரில் அமைந்துள்ள தூய லூக்கா மெதடிஸ்ட் திருச்சபையின் வைத்தியசாலையின் அபிவிருத்திக்கான நிதி சேகரிப்புக்காக இந்த துவிச்சக்கர வண்டி பயணம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கனடா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா போன்ற நாடுகளிலேயே புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழர்கள், சிங்களவர்கள், வெள்ளையர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த நிதி திரட்டும் துவிச்சக்கர வண்டி பவனியில் ஈடுபட்டுள்ளனர். எண்பது பேர் கடந்த பன்னிரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கொழும்பிலிருந்து இப்பயணத்தை ஆரம்பித்து நான்கு நாட்கள் பயணம் செய்து இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தின் புத்தூரை வந்தடைந்தனர். இவ்வாறு வருகை தந்தவர்கள் தமிழர்களின் பாரம்பரிய முறைப்படி மங்கள வாத்தியங்கள் இசைக்க வரவேற்கப்பட்டனர். நிகழ்வு ஆரம்பமாகின்ற போது கனேடிய உயர்ஸ்தானிகர் மற்றும் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகரும் இணைந்து கொண்டு சுமார் பத்து கிலோமீட்டர்கள் தூரம் துவிச்சக்கர வண்டியில் பயணித்தனர். அத்துடன் கடந்த ஆறு வருடங்களுக்கு முன்னர் ஒலிம்பிக் துவிச்சக்கர வண்டி போட்டியில் பதக்கம் பெற்றவரும் கலந்து கொண்டார். இந்த வருடத்தின் பிப்ரவரி மாதத்தின் முதல் பதிமூன்று நாட்களில் ஒரு லட்சத்து பதினையாயிரத்து நாற்பத்தி மூன்று சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி ஜனவரி மாதம் முதலாம் திகதியிலிருந்து பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் திகதி வரையிலான காலப்பகுதிக்குள் மூன்று லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று நான்கு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள நிலையில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி ஒன்று ஆகும். அதன்படி ரஷ்யாவிலிருந்து நாற்பத்தி எட்டாயிரத்து நானூற்றி பதினோரு சுற்றுலா பயணிகளும், ஐக்கிய ராச்சியத்திலிருந்து முப்பத்தி நான்காயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியிலிருந்து இருபத்தி மூவாயிரத்து இருநூற்றி எண்பது சுற்றுலா பயணிகளும், சீனாவிலிருந்து இருபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்றி எழுபது சுற்றுலா பயணிகளும் வருகை தந்துள்ளனர். மேலும் பிரான்சிலிருந்து இருபதாயிரத்து எழுபத்தி எட்டு சுற்றுலா பயணிகளும், ஆஸ்திரேலியாவிலிருந்து பதிமூவாயிரத்து எழுநூற்றி தொன்னூற்றி ஒன்பது சுற்றுலா பயணிகளும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடவுச்சீட்டு வழங்கும் முறையை செயல்படுத்த தேவையான பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக நீதிமன்றம் விதித்த தடை உத்தரவு தற்போது நீக்கப்பட்டுள்ளதால் அந்த முறையை செயல்படுத்துவதில் எந்த தடையும் இல்லை என்று நீதி பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். அதன்படி கடவுச்சீட்டு வழங்கும் பணியை சுமார் எட்டு மாதங்களில் தொடங்க திட்டமிட்டுள்ளதாகவும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுடன் ஏற்கனவே ஒப்பந்தங்கள் கையெழுத்திட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
தற்போது கடவுச்சீட்டு வழங்குவது வழக்கமான நடைமுறையின் கீழ் மேற்கொள்ளப்படுகின்ற நிலையில் ஒரு மில்லியன் புதிய வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை நாட்டுக்கு இறக்குமதி செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இருபத்தி நான்கு மணி நேர கடவுச்சீட்டு வழங்கும் முறைமை தொடர்பாக நூற்றி எண்பத்தி ஆறு குடிவரவு அதிகாரிகளை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறியுள்ளார். அதன் அடிப்படையில் பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான பொருத்தமான பரீட்சையை நடத்துவதற்கான திகதியை வழங்குமாறு பரீட்சைகள் திணைக்களத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் அந்த திகதி கிடைத்த பிறகு அதற்கான வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்துக்கு தற்காலிக அடிப்படையில் பதினான்கு உதவி கட்டுப்பாட்டாளர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்காக பொதுச்சேவை ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்கப்பட்ட பட்டியல் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாகவும் இருபத்தி நான்கு மணி நேரமும் கடவுச்சீட்டு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் வேலைவாய்ப்பு கோரி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தனர். குறித்த போராட்டமானது அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் சங்க உபதலைவர் சதாசிவம் யாதுராஜ் தலைமையில் இன்று காரைதீவு சந்திக்கு அருகாமையில் இடம்பெற்றது. மேலும் குறித்த போராட்டத்துக்கு ஆதரவாக ஏனைய வேலையற்ற பட்டதாரிகள் தமது தொழில் உரிமையினை வலியுறுத்தும் வகையிலான பல்வேறு கோஷங்களையும் எழுப்பி உரிய தரப்பினர் தீர்வினை பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுத்திருந்தனர். அத்துடன் இதுவரை வேலைவாய்ப்பு தொடர்பில் எந்தவொரு தகவலும் தமக்கு கிடைக்கவில்லை எனவும் வெளிப்படையாக பட்டதாரிகளின் நிலைமை குறித்து தகவல்களை வெளியிட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். இதேவேளை குறித்த போராட்டத்துக்கு காரைதீவு காவல் நிலைய பொறுப்பதிகாரி ஆர் எஸ் ஜெகத் வருகை தந்து பார்வையிட்டதுடன் காவல்துறையினர் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வன்னியில் வைத்து சந்தித்ததாக கூறப்படும் நிலையில் இந்த சந்திப்புக்கு ஆதாரமாக உள்ள நிழற்படம் பிரபாகரனுடனான சந்திப்பின் போது எடுக்கப்பட்டதாக கூறுவது பொய்யென திரைப்பட இயக்குநர் சங்ககிரி ராஜ்குமார் தெரிவித்திருந்தார். தான் முன்னர் ஒரு செய்தி தொலைக்காட்சியில் பணிபுரிந்து கொண்டிருந்த போது சீமானுக்கு நெருக்கமான நண்பர் ஒருவர் தன்னிடம் சில நிழல் படங்களை வழங்கி அவற்றை இணைத்து தொகுத்து தருமாறு கேட்டுக் கொண்டதாக சங்ககிரி ராஜ்குமார் தெரிவித்தமை பேசுபொருளாகி இருக்கிறது. இதனால் சீமான் புகைப்படம் குறித்த ஆதாரத்தை வெளியிட வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தியிருந்தனர். எனினும் பிரபாகரனை சந்தித்தது குறித்து யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை என்று சீமான் கூறிய நிலையில் அந்த புகைப்படத்தை பயன்படுத்த தடை விதிக்க கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் படத்தை அரசியல் ஆதாயத்துக்காக சீமான் பயன்படுத்தி வருவதாக தெரிவித்து சட்டத்தரணி சார்லஸ் அலெக்சாண்டர் மனு தாக்கல் செய்துள்ளார். எனவே சீமான் அந்த படத்தை பயன்படுத்த தடை விதிக்குமாறு தனது மனு ஊடாக கோரியுள்ளார். லண்டனில் உள்ள பிரபல ஐந்து நட்சத்திர கோட்டலில் ஏற்பட்ட தீப்பரவல் காரணமாக நூற்றுக்கும் அதிகமானோர் வெளியேற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. நேற்று மதியம் சிலிண்டர் பியர்ஸ் ஹவுஸ் ஹோட்டலில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது.
இருபது தீயணைப்பு வாகனங்களும் சுமார் நூற்றி இருபத்தைந்து வீரர்களும் சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டதாக லண்டன் தீயணைப்பு துறை தெரிவித்துள்ளது. ஹோட்டலில் முதல் மாடியில் ஏற்பட்ட தீ நான்காவது மாடி வரை பரவியதாகவும், எனினும் சம்பவத்தில் யாருக்கும் காயமில்லை என்றும் ஹோட்டல் தற்காலிகமாக மூடப்பட்டிருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சிலிண்டர் பியஸ் ஹவுஸ் நட்சத்திர ஹோட்டலில் நட்சத்திரங்களும் பிரபலங்களும் வந்து தங்கும் இடம் என கூறப்படுகின்றது. தீப்பரவலுக்கான காரணம் வெளியாகாத நிலையில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகிறது. உலகில் மிக அதிகம் வரி விதிக்கும் நாடாக இந்தியா எங்களுக்கு உள்ளது என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை வெள்ளை மாளிகையில் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி சந்தித்தார். சந்திப்பில் இருநாட்டு வர்த்தக மற்றும் பல்வேறு விடயங்கள் பற்றி விவாதிக்கப்பட்டது. இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக பற்றாக்குறையை குறைக்க அமெரிக்காவில் இருந்து இந்தியாவுக்கு அதிக எண்ணெய் மற்றும் எரிவாயுவை இறக்குமதி செய்வதற்கான ஒப்பந்தத்தை ட்ரம்ப் அறிவித்தார். இந்த சந்திப்புக்கு பிறகு இரு நாட்டு தலைவர்களும் செய்தியாளர்களை சந்தித்த போது அமெரிக்காவில் சட்டவிரோதமாக வசிக்கும் குடியேறிய இந்தியர்களை திரும்பப் பெற நாங்கள் தயாராக இருப்பதாக இந்திய பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் உலகில் மிக அதிகம் வரி விதிக்கும் நாடாக இந்தியா எங்களுக்கு உள்ளது என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்திய பிரதமர் மோடி முன்னிலையில் தெரிவித்தார். வரி விதிப்பில் அவர்கள் கடுமையாக இருந்துள்ளனர். அவர்களை குறை கூற வேண்டியதில்லை. வணிகம் செய்வதற்கான ஒரு வித்தியாசமான வழி அது எனவும் ட்ரம்ப் கூறினார். தங்களின் வர்த்தக கூட்டாளிகள் தங்கள் மீது எந்த அளவுக்கு இறக்குமதி வரிகளை விதிக்கிறார்களோ அதே அளவு வரியை அந்த நாடுகளும் எதிர்கொள்ளும் என ட்ரம்ப் ஏற்கனவே கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.